நாகதோஷம் அப்படிங்கிறது ராகு மற்றும் கேது கிரகங்களோட அமைப்பால் ஏற்படுற ஒரு தோஷம். இது பெரும்பாலும் திருமண தடைகள், திருமண தாமதங்கள், குழந்தை பாக்கியமின்மை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நாகதோஷம் உருவாக காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னோர்கள் செஞ்ச பாம்பு தொடர்பான தீங்குகள், பித்ரு காரியங்களை முறையாக செய்யாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து தலைமுறை தலைமுறையாக தொடரும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. இதற்கு சரியான பரிகாரங்களை செய்கிறது மூலியமாக நாகதோஷத்தை இந்த தலைமுறையிலேயே விலக்கிக் கொள்ளவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகத்தில் ராகு கேதுவோட சாப நிலை, கால சர்ப யோகம், இது எல்லாமே நாகதோஷம் உருவாகிறதுக்கான காரணங்கள். நாகதோஷத்தோட முக்கிய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான வயசில் திருமணம் நடக்காமல் இருக்கிறது, திருமணம் ஆனாலும் அதற்கு பின்னாடி மனஸ்தாபங்கள் வர்றது, குழந்தை பேரில் தாமதம் ஏற்படுறது, என்ன முயற்சிகள் செஞ்சாலும் அதில் தோல்வியே கிடைக்கிறது, குடும்பத்தில் அமைதி குறையிறது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து நாகதோஷத்தோட முக்கியமான பாதிப்புகளாக இருக்குது. நாகதோஷத்துக்கு சரியான பரிகாரங்கள் செய்கிறது மூலியமாக இந்த தோஷத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு காரணம் இருக்குது. நாகதோஷத்துக்கு சரியான பரிகாரங்கள் செய்து தோஷத்தினுடைய தாக்கத்தை குறைக்கலாம், இல்லை தோஷத்திலிருந்து முழுமையாக நம்ம வந்து விடுபடலாம். அதில் முக்கியமான பரிகார வழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நாக சதுர்த்தி வழிபாடு. ஆடி மாதம் வளர்பிறை நாக சதுர்த்தி அன்று விரதம் இருந்து அரச மரத்தடியில் அல்லது பாம்பு புற்றில் மஞ்சள் பொடி வைத்து வழிபட்டு வந்தால் தோஷத்தினுடைய வீரியம் குறையும். தினமும் அல்லது முடிந்த அளவு ராகு காயத்ரி, கேது காயத்ரி மந்திரங்களை ஜபித்து வந்தால் தோஷத்தினுடைய வீரியத்தை குறைக்கலாம். நாகதோஷ நிவர்த்தி தலங்களான thirunageswaram கும்பகோணத்தில் அமைந்துள்ளது, திருக்காளஹஸ்தி ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ளது, கருமாரியம்மன் கோவில் சென்னைக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில்களில் மாதம் ஒரு முறை வழிபாடு செய்து வந்தால் தோஷத்தின் தாக்கத்தை குறைக்கலாம். அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த இடத்தில் நாகர் சிலை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் விலகும். வெள்ளி தங்கத்தில் ஐந்து தலை நாகம் செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சைவ விரதம் இருந்து பாலாபிஷேகம் பூஜை செய்து பின்னர் இதை தானமாக கொடுத்தால் நாகதோஷத்திலிருந்து விடுபடலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமையன்று ராகு காலத்தில் பாம்பு புற்றுக்கு பால் முட்டை வைத்து ஒரு மண்டலம் வழிபாடு செய்து வந்தால் திருமண தடைகள் நீங்கும். பரிகாரங்களை செய்யும் பொழுது மன தூய்மை, உடல் தூய்மையோடு சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு மனதார தானம் செய்தால் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு பலனளிக்கும்.